வாடகைக்கு கார் எடுத்து ஸ்ரீபெரும்புதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு நேரங்களில் கத்தியை காட்டி மிரட்டி மொபைல் போன், நகை, பணம் பறிப்பில் ஈடுபட்டு வந்த ஐந்து பேரை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்ததால் பரபரப்பு. திருநெல்வேலி மாவட்டம் மேல் திடியூர் கிராமத்தை சேர்ந்தவர் ராஜேஷ், முப்பது வயது, டிசைனர். ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த தெரசாபுரம் பகுதியில் தங்கி அதே பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகின்றார். இவர் கடந்த ஏழாம் தேதி இரவு பன்னிரண்டு மணிக்கு அவரது நண்பரான மாதரிஸ் என்பவரை கோயம்பேட்டிற்கு செல்ல ஒரகடத்தில் பஸ் ஏற்றிவிட்டு தெரசாபுரம் திரும்பினார். ஸ்ரீபெரும்புதூர் சிங்கப்பெருமாள் கோவில் சாலையில் போந்தூர் பாரத் பெட்ரோல் பங்க் அருகே வந்தபோது ஹுண்டாய் ஐ டுவெண்டி காரில் வந்த ஐந்து பேர் அவரை மடக்கி காரில் மறைத்து வைத்திருந்த கத்தியை காட்டி மிரட்டி அவரிடம் மொபைல் போன் பிடுங்கினர். பின்னர் அவரின் ஜிபேயில் இருந்து இரண்டு வங்கிக் கணக்குகளில் இருந்து ரூபாய் ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் பணத்தை அவர்களது வங்கிக் கணக்கிற்கு மாற்றி ஓப்போ மொபைல் போனையும் பறித்து சென்றனர். அதேபோல் வல்லம் பகுதியில் வந்த ஒருவரை மடக்கி இரண்டு தங்க மோதிரம் மற்றும் மொபைல் போன், மற்றொருவரிடம் மொபைல் போன் மற்றும் ஜிபே வாயிலாக பத்தாயிரம் பறித்து சென்றனர். இதுகுறித்து புகார்களின்படி ஸ்ரீபெரும்புதூர் காவல்துறையினர் வழக்கு பதிந்து தொடர் வழிப்பறியில் ஈடுபட்டு வந்த கார் கொள்ளையர்களை தேடி வந்தனர். அதன்படி பூந்தமல்லி காட்டுப்பாக்கத்தை சேர்ந்த மனோஜ் வயது இருபது, பத்தொன்பது வயது மகேஷ், இருபது வயது பாலாஜி, மாங்காட்டை சேர்ந்த பதினெட்டு வயது அஜய், திருவேற்காட்டை சேர்ந்த இருபத்திரண்டு வயது தேஜேஷ் ஆகிய ஐந்து பேரை கைது செய்து அவர்களின் ஜிபே கணக்கில் இருந்து ஒன்று புள்ளி பத்து லட்சம் ரூபாய் பணம், இரண்டு தங்க மோதிரம், மூன்று மொபைல் போன்களை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். போலீஸ் விசாரணையில் வாடகைக்கு கார் எடுத்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு தெரியவந்தது.